கோதுமை மாவு ஃப்ரை மோதகம் பண்ண போகிறேன். அதுக்கு பூரணத்துக்கு இதில் ஒரு கப்பு தேங்காய், துருவன தேங்காய், அதே அளவு ஒரு கப்பு சர்க்கரை, ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும். ஒரு வாசமாக இருக்கும், அடி பிடிக்காம இருக்கும். வேறு எதுக்கும் இது வேறு எதுவும் கிடையாது ஆட் பண்ணுறதுக்கு. அதனால் சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள். ஒன்று ஆயிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இது ஓரளவு பூத்து இந்த மாதிரி சர்க்கரை தேங்காயெலாம் சேர்ந்து அப்புறம் உதிர் உதிராக ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் அணைச்சிடலாம் அடுப்பை. அணைச்சிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு கை கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ஒரு கை கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டே ரெண்டு உப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம், பூரி மாவு மாதிரி. இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக பண்ணி வச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி பூரி சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டிட்டு இதில் முள்ளு பூரணம் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு, ஃப்ரை பண்ணுறதுக்கு போடுறேன். கொஞ்சம் சிம்மிலையாக வச்சு பொறுமையாக பண்ணுங்கள், அப்படின்னா கரியாமல் இருக்கும். கோதுமை மாவு ஃப்ரை மோதகம் ரெடி ஆயிடுச்சு.